கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, ஒருவனும் உன்னை எதிர்க்க முடியாது. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தெய்வ மனுஷன் நீங்க, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தெய்வ மனுஷன் நீங்க, ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்பதில்லை. நிறைய வாக்குத்தத்தங்கள் இருந்தால் கூட ஆயுள் கால வாக்குத்தத்தமாக யோசுவா ஒன்று ஐந்து இருக்கிறது. யோசுவா ஒன்று ஐந்து என்ன சொல்கிறது தெரியுமா? நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஆயுள் கால வாக்குத்தத்தம், ஒருவன் உங்களை எதிர்த்து நிற்பது இல்லை. பிரியமானவர்கள், மோசேக்கு விரோதமா மூன்று பேர், தாத்தான், கோராக், அபிராம், மூணு பேரையும் எதிர்த்து நின்னாங்க. மூணு பேரையும் பூமி பிளந்து பூமி அவர்களை விழுங்கப்பட்டு, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவா, கலங்காதீங்க, உங்களை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. பிரியமானவர்களே, இன்னைக்கு எல்லா பக்கத்திலும் நிறக்கும், எல்லாரும் உங்களை எதிர்த்து நிற்கிறாங்க. ஒரு நாள் ஒரு சகோதரர் என்கிட்ட பேசும்பொழுது சொன்னார், நான் உண்மையாக இருப்பேன் பிரதர், லஞ்சம் வாங்க மாட்டேன், அநியாயம் செய்ய மாட்டேன், அக்கிரமம் செய்ய மாட்டேன். இதனுடைய பலன் எல்லாரும் என்னை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வாங்காததுனால எல்லாரும் எங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்காங்க. எல்லாரும் நடுவில் நீ நல்லவனாக மாறிட்ட, எல்லாரும் எங்களை கெட்டவனாக நினைக்கிறாங்க, எல்லாரும் என்னை எதிர்த்துட்டாங்க பிரதர், என்னை எதிர்த்தாங்க. ஆனால் கர்த்தர் அங்கே இருந்து மாறுதலாகி அடுத்த ஒரு டிவிஷனுக்கு கர்த்தர் அனுப்பிட்டார். சந்தோஷமாக இருந்தேன். அடுத்தது சில நாட்களில் யார் யாரெல்லாம் என்னை பகைச்சாங்களோ எதிர்த்தாங்களோ அதே அலுவலகத்தில் ஹையர் போஸ்ட்டுக்கு கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தினார். இவனை யார் யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களாம் பயந்து போய் நிற்கிறாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஒருவனும் ஒருவனும் உங்களை எதிர்க்கவே முடியாது. யார் யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவர்கள் இல்பொருளாவார்கள். ஏன்னா சத்துருகளுக்கு முன்பாக ஒரு பந்தை, மொர்தெகாய் என்கிற தெய்வ மனிதனை ஆமான் என்கிற மனிதன் பகையாய் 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 எதிர்த்தான். கொலை செய்யணும்னு நினைச்சான். ஆனால் எஸ்தர் ஏழு பத்து என்ன தூக்கு மரத்தை அவன் எதிர் ஏற்படுத்தினானோ அதே தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போட்டாங்க. ஏன்? மொர்தெகாய்க்கு விரோதமாக எழும்பினான், மொர்தெகாயை எதிர்த்து நின்னான். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசித்து பாருங்க. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷனையும் யாராலையும் எதிர்த்து நிற்க முடியாது. மோசேயை எதிர்த்து நின்ன மனிதர்கள், யோசுவாவை எதிர்த்து நின்ன ஆயி பட்டணம், எலியாவை எதிர்த்து நின்று பாகால் தீர்க்கதரிசிகள், யேசபேல் தோப்பு விஸ் விசாரணை தீர்க்கதரிசிகள், எண்ணூற்றி ஐம்பது பேரையும் அப்படியே ஒரே இடத்துல கத்த அழித்து போட்டா. உங்களுக்கு விரோதமாக ஒரு பக்கத்திலிருந்து இல்லை, நாலு பக்கத்திலிருந்து உங்களை எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு, பக்கத்தில் ஆயிரம் வலதுபுறத்தில் பதினாயிரம் எழும்பினாலும் அது உன்னை அணுகாது. ஒரு வழியாய் வருவாங்க, ஏழு வழியாய் ஓடி போவாங்க, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவருக்கு எதிராக எழும்புகிறவர்கள் ஓடி போவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். யாரும் உன்னை எதிர்க்க முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.